வலைத்தளங்களில் ஈவ்டீசிங்கை சந்தித்த இலியானா. கதாநாயகிகள் பலர் படப்பிடிப்புகளிலும் பொது இடங்களிலும் ரசிகர்களின் அத்துமீறல்களையும் ஈவ்டீசிங்கையும் சந்திப்பது வழக்கமாக இருக்கிறது. ட்விட்டர், Facebook போன்ற சமூக வலைதளங்களிலும் இந்த தொந்தரவுகளை எதிர்கொள்கிறார்கள். இதனால் பலர் ட்விட்டர் கணக்கையே மூடிவிட்டு போயுள்ளனர் என்கிறார் நடிகை இலியானா. நடிகைகள் நயன்தாரா, ஸ்ரேயா, நமிதா, தமன்னா உள்ளிட்ட பல நடிகைகள் விமான நிலையங்கள், பொது நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் ரசிகர்களின் தொல்லைகளில் சிக்கியிருக்கிறார்கள். ஹிந்தி நடிகை தீபிகா படுகோனே ஒரு விழாவுக்கு வந்தபோது ரசிகர்கள் பிடியில் சிக்கி மீட்கப்பட்டார். பல நடிகைகள் அவற்றை வெளியே சொல்வது இல்லை. சிலர் போலீஸ் புகார் அளித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். நானும் சமூக வலைதளங்களில் ஈவ்டீசிங் உள்ளிட்ட செக்ஸ் தொல்லைகளை சந்தித்து நேரடியாகவே பாதிக்கப்பட்டேன். அடிக்கடி மோசமான பல தகவல்கள் எனது போனில் வந்தன. ஆபாசமாக பேசி குரல் பதிவுகளை அனுப்பினார்கள். இது எனக்கு வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஒரு பெண்ணாக இதை வெளியில் சொல்வதற்கு சங்கடமாக இருக்கிறது என்கிறார் இலியானா.